நாரதரின் பயணம். கந்தர்வலோகம் என்பது இசையும் மந்திரமும் நிறைந்த ஓர் அழகான உலகம். அங்கே உபவர்க்கன் என்றொரு தெய்வீக பாடகன் இருந்தான். அவன் தந்தை உபன் கற்றுக் கொடுத்த மகதி என்ற வீணையை வாசிப்பதில் மிகவும் திறமைசாலி. அவனது இசை தேவர்களையும் முனிவர்களையும் மயக்கியது. விண்ணுலகமே அவனது இசையை கேட்க தவமிருந்தது. ஒருமுறை தேவர் உலகில் பிரம்மசிரேஷ்டர் என்ற மாமுனிவர் ஒரு பெரிய யாகத்தை நடத்தினார். அந்த யாகத்திற்கு வீணை வாசிக்க உபவர்க்கன் விசேஷமாக அழைக்கப்பட்டான். தேவர்கள், ரிஷிகள் என அனைவரும் கூடி அவனது தெய்வீக இசையை கேட்க ஆவலுடன் காத்திருந்தனர். உபவர்க்கன் தன் இசையால் யாகசாலையில் இருந்த அனைவரையும் கட்டி போட்டான். சாமகானத்தின் தெய்வீக சுரங்கள் அனைவரையும் மெய்மறக்க செய்தன. ஆனால் அப்போது சபையில் இருந்த ரம்பை என்ற தேவகன்னிகையை பார்த்ததும் அவன் கவனம் சிதறியது. அவளது அழகில் அவன் மனம் லயித்தது. ரம்பையின் நினைவுகளால் உபவர்க்கனின் விரல்கள் வீணையின் தந்திகளில் தடுமாறின. தெய்வீகமான சாமகானத்தில் அபஸ்வரம் ஒலித்தது. இசையின் ஓட்டம் தடைப்பட்டது. யாகசாலையில் இருந்தவர்கள் அதிர்ச்சியுடன் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். இதைக் கண்ட பிரம்மசிரேஷ்டர் மிகுந்த கோபம் கொண்டார். புனிதமான இசையை அவமதித்து விட்டாய். உன் மனம் அற்ப ஆசைகளில் அலைபாய்வதால் நீ கந்தர்வனாக இருக்க தகுதியில்லாதவன். நீ பூமியில் ஒரு சாதாரண மனிதனாக பிறப்பாயாக என்று சாபமிட்டார். உபவர்க்கன் பூமியில் ஒரு ஏழை சிறுவனாக பிறந்தான். சிறு வயதிலேயே தந்தையை இழந்தான். அவனது தாய் பிறர் வீடுகளில் வேலை செய்து அவனை மிகுந்த அன்புடன் வளர்த்தாள். அவன் தன் முற்பிறவியை முற்றிலும் மறந்து ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தான். ஆனால் அவனது இதயத்தின் ஆழத்தில் எங்கோ இசை ஒலித்துக் கொண்டேயிருந்தது. ஒரு மழைக்காலத்தில் நாராயணனின் பக்தர்கள் சிலர் அவர்கள் தங்கியிருந்த வீட்டிற்கு வந்தனர். அவர்கள் நாள் முழுவதும் நாராயணனின் புகழை பாடினர். இசையில் இயல்பான ஞானம் கொண்ட உபவர்க்கன் அவர்களுடன் சேர்ந்து தன் இனிய குரலில் பாடினான். அவனது குரலைக் கேட்டு அடியவர்கள் மெய்மறந்தனர். சிறுவனின் பக்தியையும் இசை திறமையையும் கண்டு மகிழ்ந்த அடியவர்கள் அவனுக்கு சக்தி வாய்ந்த நாராயண மந்திரத்தை உபதேசித்தனர். இசையை விட உயர்ந்தது இந்த மந்திரம். இதை இடைவிடாது சொல், நாராயணனே உனக்கு வழிகாட்டுவார் என்று ஆசீர்வதித்தனர். தன் தாய் இறந்த பிறகு உலகப்பற்றுகளை துறந்த உபவர்க்கன் காட்டிற்குச் சென்றான். அங்கே ஒரு பெரிய ஆலமரத்தடியில் அமர்ந்து பசி, தாகம், உறக்கம் மறந்து நாராயணா நாராயணா என்று இடைவிடாமல் மந்திரம் சொல்லத் தொடங்கினான். அவனது தவம் கடுமையாகியது. அவனது கடும் தவத்தால் மகிழ்ந்த ஸ்ரீமன் நாராயணர் அவன் முன் தோன்றினார். உன் பக்தியால் நான் மகிழ்ந்தேன். உன் இசை பயணம் முழுமையடைய வேண்டும். அடுத்த பிறவியில் நீ பிரம்மாவின் மகனாக பிறந்து மூவுலகும் போற்றும் மாமுனிவனாக திகழ்வாய் என்று வரமளித்தார். நாராயணர் மறைந்ததும் ஊழிக்காலம் தொடங்கியது. பிரபஞ்சம் முழுவதும் நீரில் மூழ்கியது. சிருஷ்டிகள் அழிந்தன. மீண்டும் பிரம்மா புதிய உலகை படைக்கத் தொடங்கிய போது நாராயணரின் வரம் செயல்படத் தொடங்கியது. உபவர்க்கன் பிரம்மாவின் மானசபுத்திரனாக நாரதர் என்ற பெயரில் மீண்டும் பிறந்தார். கையில் மகதி வீணையுடன் நாராயணனின் புகழை பாடிக்கொண்டு தன் ஞானத்தால் உலகிற்கு வழிகாட்ட மூவுலகங்களுக்கும் பயணம் செய்தார். ஒரு பெண்ணால் ஏற்பட்ட வீழ்ச்சி நாராயணனின் அருளால் ஒரு தெய்வீக எழுச்சியாக மாறியது. அவரது பயணம் முழுமையடைந்தது.